ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சித்தப்பா பதினெட்டு வருஷம் மலைக்கு போனதுனால வீட்டில் ஐயப்பனுக்கு மலர் பூஜை சிறப்பாக செய்யப்பட்டது. அந்த பூஜையில் எங்கள் உறவினர்கள் மற்ற சாமிமார்கள் எல்லாம் கலந்துக்கிட்டு சிறப்பாக ஆரவாரமாக பூஜையை நடத்தி முடித்தார்கள். இதுக்கு வீட்டில் உள்ள அலங்காரம் எல்லாம் பாருங்கள். சாமி குத்து விளக்கெல்லாம் அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஐயப்பனோட படமும் பதினெட்டு படியும் அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. மிக சிறப்பாக இருந்தது இந்த பூஜை. நீங்களே பாருங்கள்.
சரணமையப்பா, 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 சரணமையப்பா.
பூஜை சிறப்பாக நடைபெற்று ஐயப்பனுக்கு பதினெட்டு படிகளும் விளக்கேற்றி மிக ஆரவாரமாக நடந்து முடிந்தது. ஓம் சாமியே சரணமையப்பா, ஓம் சாமியே சரணமையப்பா, ஓம் சாமியே சரணமையப்பா. அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சபரிமலை சாமிக்கு நன்றி, வணக்கம்.